Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஒன்பது கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஆம் சைஸ் வந்து ஒரு இன்ச் ஆமுங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பை தான். இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. கலப்பை இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்பது கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.